அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம தஸ்லீமன் கஸீரன் கஸீரா. அம்மா பஅத். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய இரண்டாவது ரமலானுடைய வகுப்பிலே எம்புவாழ் தமிழ் சொந்தங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த இரண்டாவது வகுப்பிலான சான்றோர் பாடசாலையில் தீமைகள்தான் மிஞ்சிருக்கின்றன என்ற தலைப்பின் கீழாக இமாம் ஹசன் அல் பசனி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், நன்மைகள் சென்றுவிட்டன, தீமைகள் மிஞ்சிவிட்டன, முஸ்லிம்களில் மீதமிருப்பவர் கவலையடைந்துள்ளார் என்று சொல்கிறார்கள். இதனுடைய கருத்தாவது, இமாம் அவர்கள் சஹாபாக்களின் இறுதி காலத்தில் வாழ்ந்தவர்கள், அதுபோன்று மூத்த தாபீன்களினுடைய காலத்திலும் வாழ்ந்தவர்கள். இப்படி நல்லவர்கள் பலர் இருக்கக்கூடிய இந்த உலகத்தை விட்டு சென்று கொண்டே இருக்க குழப்பங்களும் அனாச்சாரங்களும் என்ன செஞ்சது அப்படின்னு சொன்னா பெருகி கொண்டே சென்றது. இதை பற்றித்தான் இமாம் அவர்கள் மிகுந்த கவலைப்பட்டார்கள். என்ன சொல்றாங்க? நன்மைகள் சென்று விட்டன, தீமைகள் தான் மிஞ்சிருக்கின்றன, முஸ்லிம்களில் மீதம் இருப்பவர் கவலையடைந்துள்ளார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா சஹாபாக்கள் மரணித்து கொண்டிருக்கிறார்கள், மூத்த தாபீன்கள் மரணித்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் குழப்பங்களும் அனாச்சாரங்களும் பெருகிக் கொண்டே இருந்தன. இதைத்தான் இமாம் அவர்கள் அப்படி சொன்னாங்க. நமது காலத்தில் நடக்கக்கூடிய நன்மைகள் பார்ப்பதற்கு நமது பார்வையில் அதிகமாக தோன்றினாலும் அவை நமது முன்னோர்களின் காலத்தோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய நேரத்தில் மிக மிக குறைவு. நமது முன்னோர்களுடைய காலத்தில் குழப்பங்கள் அனாச்சாரங்கள் குறைவாக இருந்தது. நபித்தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் வாழ்ந்த காலத்தில் அவர்களது மார்க்கம் பாதுகாப்பாக இருந்தது. அப்போது அனாச்சாரங்களோ குழப்பங்களோ அங்கு இருக்கவில்லை. உண்மை இருந்தது, சத்தியம் தெளிவாக இருந்தது. இன்றைக்கு சத்தியமும் அசத்தியமும் ஒன்றோடு ஒன்று கலந்து விட்டது. பொய்யும் உண்மையும் ஒன்றுக்கொன்று அப்படியே மறைந்து விட்டன. மக்கள் மனோ இச்சையை மார்க்கத்தில் நுழைத்து விட்டார்கள். மார்க்கத்தை அரசியலாக்கிவிட்டனர், அரசியலை அராஜகமாக ஆக்கிவிட்டனர். அந்நியர்களினுடைய கலாச்சாரமே அதிகமானவர்களால விரும்பப்படுகின்றது. மாற்றார்களினுடைய கொள்கையும் கோட்பாடும் அதிகமாக மோகம் கொள்ளப்படுகின்றது. ஷைத்தானுடைய வழிகளில் மக்கள் அதிகமாக சென்று கொண்டிருக்கின்றார்கள். அநாகரீகங்கள் நாகரீகமாக மாறிவிட்டன. ஒழுக்கங்கள் பழமைவாதமாகவும் கட்டுப்பாடுகள் அடிமைத்தனமாகவும் இன்று பார்க்கப்படுகின்றது. சுன்னத்துக்கள் மக்களுக்கு அந்நியமாக ஆகிவிட்டன, பிதஅத்துகள் மக்களுக்கு நற்செயலாக ஆகிவிட்டன. சுன்னத்துகள் வெறுக்கப்படுகின்றன, பிதஅத்துகள் விரும்பப்படுகின்றன. சுன்னத்துகள் புறக்கணிக்கப்படுகின்றன, பிதஅத்துகள் வரவேற்கப்படுகின்றன. சுன்னத்துகள் அதிகமாகவும் அது அதிகமாக அசிங்கமாகவும், பிதஅத்துகள் அதிகமானவை அழகாகவும் இன்று ஆகிவிட்டன. இப்படி மாறிவிட்டதை நினைத்துதான் இமாம் அவர்களும் அவர்களை போன்ற சான்றோர்களும் அந்த காலத்தில் கவலைப்பட்டார்கள்.
அவர்களது காலத்திலேயே இந்த நிலைமை என்றால் நமது காலத்தை பற்றி நாம் என்ன சொல்வது? மார்க்க கல்வியும் முன்னோர்களுடைய வழிமுறையும் உருமாற்றப்பட்டு நபி தோழர்களுடைய வழிமுறைகள் கைவிடப்பட்டு விட்டன. பின் தோன்றியவர்களின் புதுமைகள் மார்க்கமாகவும் மார்க்கத்தினுடைய அடையாள சின்னமாகவும் இன்று மாறியிருக்கின்றது. சுன்னத்துகளை பின்பற்றக்கூடியவர்கள் குழப்பவாதிகளாகவும் பிதுஅத்துகளை செய்யக்கூடியவர்கள் மார்க்க பற்றுள்ளவர்களாகவும் இன்று பார்க்கப்படுகின்றார்கள். சான்றோர்களுடைய பாதையில் பயணிப்பவர்கள் பிரிவினைவாதிகளாகவும் கல்வி ஞானமில்லாத பின்னோர் பாதையினுடைய பயணிக்கக்கூடிய அந்த ஹலஃபிகள் தக்குவாதாரிகளாகவும் அறியப்படுகின்றார்கள். பிதுஅத்துகள் மீதுள்ள பற்று சுன்னத்துகளினுடைய பக்கத்தில் இல்லை. பிதுஅத்துகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய முக்கியத்துவம் ஃபர்லுகளுக்கு கொடுக்கப்படுவதில்லை. பிதுஅத்துகளை செய்வதில் காட்டப்படக்கூடிய ஆர்வமும் ஈடுபாடும் கட்டாய கடமைகளை செய்வதில் காட்டப்படுவதில்லை. சுன்னத்துகளையும் ஃபர்லுகளையும் விட பிதுஅத்துகள் தான் இன்று மார்க்கத்தினுடைய அடையாள சின்னங்களாக மாறி இருக்கின்றதை நாம் பார்க்க முடியும். சுன்னத்துகளை தானும் பேணி பிறரை பேணச் சொல்பவர்கள் பழமைவாதிகள், அடிப்படைவாதிகள், பிற்போக்குவாதிகள் என்று மக்களால் அழைக்கப்படுகிறார்கள். சுன்னத்துகளுக்கு எங்கும் எதிர்ப்பு, அனாச்சாரங்களுக்கோ அரசாங்கமே ஆதரவும் பொருளாதாரமும் உதவியும் செய்யக்கூடிய அளவிற்கு இந்த உலகம் மாறி இருக்கின்றது. இதை நினைத்து உண்மையான முஸ்லிம் எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும்? அல்லாஹுவே போதுமானவன். அல்லாஹுவே, எங்களை நல்லோர்கள் சென்ற வழியிலே நீ செலுத்துவாயாக, தீயோர்களுடைய வழியிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக. சுன்னத்துகளை பாதுகாக்கக்கூடியவர்களாக, பிதுஅத்துகளை பிடுங்கி எறியக்கூடியவர்களாக எங்களையும் எங்களுடைய குடும்பத்தார்களையும் நீ ஆக்கியருள்வாயாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.